சீடர்கள் உணர்ந்து தவத்தில் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அனுபவத்தை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க. அகத்திய பெருமான் அது அதோட அனுக்கிரக நிலையும் உங்களுக்கு சொல்லுதாங்க. அந்த காட்சி கிடைச்சதோட அனுக்கிரக நிலையும் சொல்லுதாங்க.
இன்னைக்கு நான் ஒரு காட்சியை கண்டேங்கய்யா. என்னென்னா சிவலிங்கத்தை பார்த்தேன். அப்படியே கண் என்னை பார்க்குறேன், இந்த வா உள்ளவா அப்படின்னு கண் அப்படியே எனக்கு உள்ளுக்குள்ளார கூட்டு போகிற மாதிரி பார்த்தேன்.
ம் இப்படி வச்சுக்கோங்க மைக்கு.
இந்த காட்சி. ஆ கண் அப்படியே பார்த்து நீ என்னை தானே பார்க்குறவா உள்ளவா அப்படின்ற மாதிரி என்னை அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு.
ம்
ஃபஸ்ட்டு சிவலிங்கத்தை பார்த்து அதுக்கப்புறம் கண்ணு தெரிஞ்சிச்சு. அந்த கண்ணுக்குள்ளார அப்படியே நான் உள்ளே போயிட்டேன். அந்த காட்சி இன்னைக்கு கண்டேன்.
பிரபஞ்ச மகாசபையில் நடுநாயகமாய் வீற்றிருந்து அற்புதமாக அருள் அபிடேக நிலைகளை தாங்கி நிற்கின்ற சிவலிங்க திருவுருவம் அது. அது எவ்வுருவம் என்று உரைத்திருக்கின்றான் சித்தனும் அகத்தியனும் சித்தர்களும். இறைமகா சித்தன் அமர்ந்து தவம் காண்கையில் அற்புதமான தேவர்களும் முனிவர்களும் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலும் ஒன்றாக வந்து அமர்ந்து அவன் கரமதில் கொடுத்த அற்புதமான லிங்கமாகும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவலிங்கமே பிரபஞ்ச மகாசபையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களையும் ஒன்றாக்கிய அற்புத லிங்கம் அது. அவ்லிங்கத்திலிருந்து வருகின்ற அற்புதமான அழைப்பு ஓசை, அழைப்பு அசரீரி, அழைப்பு காட்சி, என்னைத்தான் காண்கின்றாய் உள்வா என்று அழைத்தது சித்தர் பீடத்திற்குள் அல்லவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசித்தர் பீடத்திற்குள் உள்வா என்று அழைக்கவில்லை, சிவமகா வாலை சித்தனுக்குள் உள்வா என்று அழைத்த கணமதை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அச்சிவலிங்கமே சிவமகா வாலை சித்தன், அச்சிவலிங்கமே பிரபஞ்சம், அச்சிவலிங்கமே அற்புதமான ஆதிகைலாய சிவசூட்சமன் நூல், அச்சிவலிங்கமே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
சபைக்குள் இன்னும் வா, உணர்நிலையில் உணர்ந்து உள்வா, சித்தனோடு உள்வா என்று அழைக்கின்ற அற்புதமான காட்சி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.